சட்ட விவகாரமாக இருந்தபடி இருக்கிறபடியால் சட்ட நிறுவனங்களுக்கு கூடாகத்தான் இந்த விவகாரத்தை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவை சட்ட நிறுவனங்களுக்கு கூடாக கொண்டு செல்ல வேண்டாம், ஒரு சட்ட செயற்பாடு, சட்ட செயற்பாட்டுக்கான ஒழுங்குகள் தேவை. அப்போ எங்கள்கிட்ட ஒரு சட்டத்தரணிகள் குழாம் இருக்கும். சட்டத்தரணிகள் குழாம் இருந்து நாங்கள் வலுவான நிலையில் இதை முன்கொண்டு செல்கின்ற போதுதான் எங்களால் முன்னுக்கு போக முடியும். இன்றைக்கு கொழும்பு சட்டத்தரணிகள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறேன். இப்போ தான் யாழ்ப்பாண பல் யாழ்ப்பாணம் யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தை சேர்ந்த சட்டத்தரணிகள் இதில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. ஆகவே அவர்களை இணைச்சு ஒரு சட்டத்தரணிகள் குழாமை அமைச்சு அதுக்குள்ளால இந்த விஷயத்தை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இதற்காக ஒரு சட்ட அலுவலகம் ஒன்றை யாழ்ப்பாணத்தில் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா அப்படி ஒரு சட்ட அலுவலகத்தை உருவாக்கினால்தான் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே வந்து முறையிடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக அரியாலையைச் சேர்ந்த பலர் இதில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அப்படி ஒரு அலுவலகத்தை திறந்து அரியாலையில் போய் நாங்கள் ஒரு கள ஆய்வை செய்து தகவல்களை திரட்டுகின்ற போது அதில் எங்களால் கூடுதலான கூடுதலான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இதை செய்கிறதுக்கெல்லாம் ஒரு நிதியும் தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் சட்டத்தரணிகள் இலவசமாக வழக்காடலாம், ஆனால் நிர்வாக செலவுகளுக்கு எல்லாம் நிதி தேவை. ஆகவே இதுக்கண்டு ஒரு நிதியத்தை உருவாக்கி புலம்பெயர் நாடுகள்லையும் தாயகத்திலேயும் நிதி சேகரிப்பொன்றை செய்து அந்த நிதியத்தை உருவாக்குவதும் அவசியமானது என்று நான் கருதுகிறேன். இந்த கள ஆய்வுகளுக்கு வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறையைச் சேர்ந்த மாணவர்களை நாங்கள் பயன்படுத்தலாம். அவர்களுக்கு அது ஒரு களப்பயிற்சியாகவும் இருக்கும். அவை சட்டப்பணி என்றது மிகவும் முக்கியமான பணியாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், இந்த விவகாரத்தை சர்வதேசமயப்படுத்தணும். அப்போ சர்வதேசமயப்படுத்துகிற ஊடாகத்தான் நாங்கள் அதை சர்வதேச மட்டத்தில் பேசுபொருளாக்கி அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்கலாம். இதை நாங்கள் தனியாக அழுத்தங்களை கொடுத்து இங்கே பெருசாக அரசாங்கம் கவனத்தை திருப்ப போகிற இல்லை. சர்வதேச ரீதியாக அழுத்தங்கள் வருகின்ற போதுதான் அரசாங்கம் கவனத்தை குவிக்கக்கூடிய சூழல் வரும். ஆகவே சர்வதேச ரீதியான அழுத்தங்கள் வருவதற்கான ஒரு ஒரு சர்வதேசமயப்படுத்தல் செயற்பாட்டை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இதில் புலம்பெயர் தரப்பு தான் கூடுதலான பங்களிப்பை செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சர்வதேச சக்தி சர்வதேச சமூகத்தோடு நெருங்கிய தொடர்பை கொண்டிருக்கிறவர்கள் புலம்பெயர் மக்கள் தான். அவை இதில் புலம்பெயர் மக்களுக்கு வலுவான காத்திரமான பணி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதை விட கிறிஸ்தவ மத நிறுவனங்கள் சர்வதேசத்தோட வலைப்பின்னலை கொண்டவை, அவர்களும் இதில் நிறைய பங்காற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏற்கனவே விடுதலை போராட்டத்திலே அவர்கள் நிறைய பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். கிறிஸ்தவ மத குருமார்கள் நிறைய பங்களிப்பு செய்திருக்கிறார்கள், கொலையும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவை அவர்களும் இதில் வலுவான பங்களிப்பை செய்யக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மூன்றாவது மனித உரிமை செயற்பாட்டாளர். இந்த தாயகத்தில் இருக்க மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கும் இதில் ஒரு க வலுவான பணி இருக்கிறது. குறிப்பாக சர்வதேச மனித உரிமை நிறுவனங்களை இது தொடர்பாக அக்கறை செலுத்த வைக்கணும் தொடர்ச்சியாகும். சர்வதேச மன்னிப்பு சபை போன்ற மனித உரிமை நிறுவனங்களை தொடர்ச்சியாக அக்கறை செலுத்த வைக்கணும். அவை அக்கறை செலுத்த வைக்கிறதுக்கான பணியை இந்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள்லாம் கூடுதலாக செய்ய முடியும். அவர்கள் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்தது ஊடகவியலாளர்கள். ஊடகவியலாளர்களுக்கும் பெரும் பணி இருக்குது. உள்ளதை உள்ளவாறு பதிவு செய்து அதனை பேசு பொருளாக்குகின்ற பணி. அவை தாயகத்தில் உள்ள ஊடகவியலாளர்களுக்கும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள ஊடகவியலாளருக்கும் இதில் பாத்திரம் இருக்கிறது. புலம்பெயர் நாடுகளில் ஊட இருக்கிற ஊடகவியலாளர்கள் ஆங்கிலம் உட்பட சர்வதேச மொழிகளில் அதனை வெளியில் கொண்டு வர கொண்டு வரக்கூடிய தேவையும் இன்றைக்கு இருக்கிறது. அவர்கள் அந்த பணியை செய்வது நல்லது என்று நான் நினைக்கிறேன். அடுத்தது அரச அரசியல் களங்களை பயன்படுத்துவது. அரசியல் களங்களை நான் கட்டாயம் பயன்படுத்தாமல் குறிப்பாக பாராளுமன்றத்தை பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த இதில் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய பாத்திரம் இருக்கும். தமிழ் அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்தில் இது எப்பவும் பேசுபொருளாக வச்சுருக்கணும், தொடர்ச்சியாக பேசுபொருளாக வச்சுருக்கணும். பாராளுமன்றத்தை ஒரு போர் ஒரு ஒரு போராட்ட களமாக்கினா கூட இந்த விவகாரத்தில் பரவாயில்லை. இந்த விவகாரத்தை மையமாக வச்சு ஒரு போராட்ட களமாக்குவதன் ஊடாக அதனை ஒரு வலுவான பேசு பொருளாக்கலாம். இதே வேளை உள்ளூராட்சி அமைப்புகளுக்கும் இது தொடர்பான பங்கு இருக்கும். இன்றைக்கு என்ன வாகர பிரதேசவை இந்த செம்மணி தொடர்பாக அஞ்சலி செலுத்தி இருக்கணும். அஞ்சலி தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி அவர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அப்போ பிரதேச சபைகளும் இதனை முன்கொண்டு செல்வதற்கான அந்த களத்தை பயன்படுத்துவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.